தூத்துக்குடி மாவட்டம் தட்டார் மடத்தை சேர்ந்தவர்தான் நம்பிராஜா. இவர் திசைநுழையுள்ள தன்னுடைய மாமனார் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றபோது மனைவியின் தங்கையும் பல் மருத்துவருமான நீலவேணியிடம் நெருங்கி பழகியதாக தெரிகிறது. இதனை அறிந்த நீலவேணியின் பெற்றோர் பலமுறை கண்டித்தும் இருவரும் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. 7 மாதங்களுக்கு முன்பு இருவரும் மாயமான நிலையில் வள்ளியூர் அனைத்து மகளிர் போலீசார் விசாரித்த போது நீலவேணியை நம்பிராஜா கடத்தி சென்றதும் தெரியவந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பு மனைவியான செல்வதேவியை தொடர்பு கொண்டு பேசிய நம்பிராஜா நீலவேணிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்திருப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து நீலவேணியின் பெற்றோர் மருத்துவமனைக்கு சென்று விசாரித்த போது அவர் இறந்து விட்டதாகவும் அவருடைய உடலை கணவர் என கூறி நம்பிராஜா வாங்கி சென்று மின் மயானத்தில் எரித்து விட்டதாகவும் ஊழியர்கள் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த நீலவேணியின் தந்தை நாகர்கோயில் மாவட்ட எஸ்பியை சந்தித்து நம்பிராஜா மீது புகார் அளித்திருக்கிறார். இந்நிலையில்தான் தலைமறைவாக உள்ள நம்பிராஜாவையும் தற்போது போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.